இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திற்கு மீண்டும் நல்ல நேரம் துவங்கிவிட்டது. சிறப்பான ஒரு தருணம். நேற்றைய தினம் மதுரையில் உள்ள சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை GR Swaminathan நீதிபதி அவர்கள் மிக தெளிவான ஒரு தீர்ப்பை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். முன்னாள் நீதிபதி ஜோதிமணி அவர்கள் மீண்டும் என்ன பண்ணோம், அந்த தேர்தல் நடவடிக்கையை தொடர்ந்து எந்த தடையுமின்றி நடத்தி முடித்து ஒரு முடிவை கொடுக்க வேண்டும் என்று தெளிவான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். வரவேற்கத்தக்க ஒன்று. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் மட்டுமல்ல, உலகெங்கும் உள்ள அனைத்து நல்லவர்களும் எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பை கொடுத்த நீதிபதி GR Swaminathan ஐயா அவர்களுக்கு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் மக்கள் மற்றும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த தீர்ப்புக்காக கடந்த மாத கணக்கில் தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக ஆயர் பெருமக்கள் அநியாயமாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டு ஏராளமான துன்புறுத்தலுக்கு ஆளாகினார்கள். தினம் தினம் பயந்துட்டே இருந்தாங்க. அடுத்து எங்க போறோம், என்ன நடக்க போகுதுன்னு தெரியலன்னு சொல்லி என்ன பண்றாங்க, பயந்துட்டே இருந்தாங்க. ஆனாலும் நமது வலைத்தளம் மூலமாகவும் நேரடியாகவும் திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாக உங்களை நாங்கள் தொடர்ந்து பலப்படுத்தி கொண்டே இருந்தோம். உங்களை நாங்கள் தைரியப்படுத்தி கொண்டே இருந்தோம். அதன் விளைவாக இன்று கர்த்தர் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரட்சிப்பை அருளி செய்திருக்கிறார். நீங்க எங்கேயும் போக வேண்டாம், அங்கேயே இருங்க. இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா தற்காலிகமானது, மிக விரைவில் வந்து என்ன பண்ணிடுறோம், அது நீங்கிறோம்னு சொன்னோம். ஸோ அது போல பாத்தீங்கன்னா மிக ஒரு அருமையான ஒரு நியாய தீர்ப்பை நியாயாதிபதி கர்த்தராக இயேசு கிறிஸ்து அனைத்து ஆயர்களுக்கும் கொடுத்திருக்கிறாரு. சோ இந்த சமயத்துல சட்ட போராட்டம் நடத்தி இந்த மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றுக் கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இந்த தீர்ப்பு வந்து இரண்டு ஒரு நிலையில் வரும்போது போல நாங்க வந்து அதுக்கு முந்தின நாள் பண்ணோம் கேள்விப்பட்டோம். அந்த சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் ஆர்குமெண்ட் காரசாரமாக நடைபெற்றது. அந்த காரசாரமான அந்த ஆர்குமெண்ட்டுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி ஒருவேளை தொடரும், நீதிபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தலை மட்டும் நடத்துவார்கள் என்பது போல ஒரு தீர்ப்பு வருவது போல ஒரு தெளிவில்லாத ஒரு நிலை இருந்தது. ஆனால் வந்து இப்படி ஒரு தீர்ப்பு வந்தால் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியும் இருக்கும், நீதிபதி அவர்களும் இருப்பாங்க. இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த தேர்தல் அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்கன்னு தெரியாது. ஸோ ஒரு குழப்பமான சூழ்நிலை வந்துடும் சொல்லி அனைவரும் யோசித்து கொண்டிருக்கும் பொழுது அப்படி எதுவும் வராம தெளிவான ஒரு தீர்ப்பை வந்து பாத்தீங்கன்னா GR Swaminathan அவர்கள் கொடுத்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா டெல்லியிலிருந்து வந்திருந்த சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர் வினித் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான ஒரு வாதங்களை என்ன பண்ணிருக்காங்க, அங்க எடுத்து உரைத்திருக்காங்க. அவர்கள் யாரால நியமிக்கப்பட்டவங்க அப்படின்னா நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் ஒய்யாங்குடியை சேர்ந்த திரு சாமுவேல் அவர்கள். அவருடைய துணைவார் தான் பாத்தீங்கன்னா போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அண்ணனும் பாத்தீங்கன்னா ஆந்திராவில் உள்ள அந்த வாரங்கல் என்ற இடத்துல உள்ள அந்த திருமண்டலத்துல லே செக்ரட்டரியா இருந்து பல நல்ல விஷயங்கள் செஞ்சாங்க. ஸோ அவர்கள் தரப்புல இருந்து என்ன பண்ணிருக்காங்க, திரு வினித் சுப்பிரமணியம் ஒரு சீனியர் அட்வொகேட் அவர். அவருக்கு பார்த்தீங்கன்னா மணிக்கணக்கில் வாதிடுறதுக்கே பார்த்தீங்கன்னா பல லட்சங்கள் என்ன பண்ணிருக்கோம், கொடுக்க வேண்டியிருக்குமோ. இருந்தாலும் நமது திருமண்டலத்தின் மேல் அக்கறை கொண்டு அவர் சாமுவேலனுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த ஒரு நல்ல ஒரு வாதத்தை வைத்து ஒரு தெளிவான தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. இந்த தீர்ப்பின் சாராம்சம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாரும் என்ன பண்ணிருப்பீங்க, இந்த ஃபார்வர்டு மெனி டைம்ஸ் ஆப்ஷன்ல வந்துட்டு நீங்க எல்லாரும் நல்லாவே படிச்சிருப்பீங்க, தெளிவா தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இதுல சில முக்கியமான ஒரு விஷயத்தை நான் என்ன பண்றேன், இங்க பதிவிட விரும்புகிறேன். குறிப்பாக இந்த தீர்ப்பு வந்து சினாடு, அதாவது தென்னிந்திய திருச்சபை என்று அழைக்கப்படுகின்ற அந்த அமைப்புக்கும் பாத்தீங்கன்னா கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொல்றோம், இந்த சினாடு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அனைத்து திருமண்டலங்களையும் வளர்ப்பதற்கும் ஒற்றுமையோடு கொண்டு செல்வதற்கும் எந்த விதமான அரசியல் வேறுபாடு இல்லாம கொண்டு செல்வதற்காக தான் ஏற்படுத்தப்பட்டது. ஆனா அதோடைய செயல்முறைகள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து விமர்சனத்துக்குள்ளாகிறது. எங்கெங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுமூகமாக அமைதியாக செல்கிறதோ அங்கெல்லாம் குழப்பங்களை ஏற்படுத்தி இந்த மாதிரி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியை போட்டு என்ன பண்றாங்க, தங்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வருவதற்கு என்ன பண்றாங்க, முயற்சி செய்றாங்க. அதற்கு வந்து இந்த நீதிமன்றம் சுவாமிநாதன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. சோ அதை குறித்து நான் என்ன பண்றேன், சில பாயிண்ட்ஸ் நான் என்ன பண்றேன் உங்களுக்கு சொல்றேன். சினாடு வந்து 4 காரணங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் நடவடிக்கைகளை தலையிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் 21வது பாயிண்ட்ல வந்து first point, there was no cause of action for synod to step in. எந்த விதமான முகாந்திரமும் இல்லாம என்ன பண்ணுது இங்க வந்து தலையிட்டுன்னு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா the power of the synod was unreasonably exercised, அதாவது தேவையில்லாத அந்த ஒரு அதை தன்னுடைய அதிகாரத்தை என்ன பண்ணுது இங்க வந்து பயன்படுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மூணாவது பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த தேவையில்லாம இந்த ஆபீஸ் பேரர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜூரிஷன் செக்ஷனை என்ன பண்றாங்க, அவங்க வந்து என்ன பண்றாங்க, அதாவது கேள்விக்குறியாக்குகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த மூணாவது பாயிண்ட் என்ன பண்ணிருக்காங்க, போட்டிருக்காங்க. அது போல பாத்தீங்கன்னா எனவே இந்த பெட்டிஷனருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ரைட்ஸ் இருக்கு, அவங்களுடைய உரிமைகளை கேட்பதற்கு ரைட்ஸ் இருக்கு. இதுல வந்து சினாடு தலையருக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை என்ன பண்றாங்க, மீறி செயல்படுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை என்ன பண்றதுக்கு தெரிவிச்சிருக்கு. இது மிக கவனிக்கத்தக்க ஒன்று. அதாவது சினாடு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்துடைய எல்லா உரிமைகளையும் பறிக்கும் வண்ணமாக செயல்படுகிறது. குறிப்பாக இந்த ஜுடிஷியல் நீதிமன்றத்திற்கு எதிரான வேலைகளை செய்து அப்படிங்கிறத தன்னுடைய கடுமையான கண்டனத்தை என்ன பண்ணிருக்காங்க, தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்ன பண்ணிருக்காங்க, 22வது பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா since the primary order dated 5/9/2025 has been quashed. Quashed என்ன பண்ணுது, முடிஞ்சு போச்சு. இந்த 5/9/2025 தான் பாத்தீங்கன்னா அந்த சினாடு வந்து என்ன பண்ணும், இந்த அதாவது தேர்தல் நடவடிக்கைகளை நிறுத்தி அடுத்த நடவடிக்கைகளை தொடர்ந்து சொல்லிச்சு. அது வந்து ஸ்குவாஷ் முற்றிலுமாக அழிக்கப்படுகிறது, அது கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது போல பாத்தீங்கன்னா எல்லா விதமான நடவடிக்கைகளும் அந்த 7ஆம் தேதியிலிருந்து என்ன பண்ணாங்க, திரும்ப அந்த கமிஷனரி வந்து சில விஷயங்கள் போட்டாங்க. அது எல்லாமே பாத்தீங்கன்னா all the constitutional order and proceeding also stand squashed. எது இதெல்லாம் வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி பண்ணாங்களோ எல்லாம் முற்றிலுமாக என்ன பண்றது, தடை செய்யப்பட்டு அழிக்கப்படுகிறது. ஸ்குவாஷ்னா என்ன பண்ணுறது, முற்றிலுமாக ஒழிக்கப்படுகிறது. அது வந்து என்ன பண்ணாது, தேடினாலும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா the honourable Doctor Justice P Jothimani is requested to resume the charge and the continue the election process and take it to the logical conclusion. அதாவது நாங்கள் தயவு அதாவது ரெக்யூஸ் பண்ணி என்ன பண்ணிருக்காங்க கேட்டு ஐயா வந்து என்ன பண்ணுவோம், அந்த தேர்தல் நடவடிக்கைகளை தொடர்ந்து நடவடிக்கை கன்க்ளூஷன் முடிக்கிற வரைக்கும் என்ன பண்ணணும், நீங்க அங்கதான் இருந்து என்ன பண்ணணும் செய்யணும்னு கொடுத்துட்டாங்க. The honourable administration no more and interim administrator. அதாவது இவருக்கு மேல எந்த இதுவும் கிடையாது, அவர் தான் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர். திட்டமும் தெளிவுமாக சினாடுக்கு என்ன பண்ணிட்டாங்க, தங்களுடைய கண்டனங்களை ஒரு உச்சி கொட்டி என்ன பண்ணிருக்காங்க சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நமது திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாக திரு எபனேசர் மங்களராஜ் அவர்களும் பாத்தீங்கன்னா தன்னை இணைத்துக் கொண்டு இந்த சட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு இந்த மாபெரும் வெற்றியை பெற்று தந்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் பெருமை கொள்கிறோம். அண்ணன் மங்களராஜ் அவர்கள், எபனேசர் மங்களராஜ் அவர்களும் பாத்தீங்கன்னா நம்முடைய திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாக ஒரு செயலாளராக மிக சிறப்பான செயல்பாடை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இன்னும் பல சிறப்பான செயல்பாடுகளை அவர்கள் செய்து இந்த திருமண்டலத்தை காப்பதற்கு திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாக என்ன பண்ணுவாங்க, செயல்படுவாங்க. இங்கு வந்து இன்னொரு விஷயத்தை நான் பதிவு செய்யறேன். சினாடு வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக சில விஷயங்களுக்காக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி போட்டுச்சு. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி செயலாளர் வந்து பாத்தீங்கன்னா ஒருதலை பட்சமாக ஏற்கனவே ஒரு அணியில இருந்து எக்ஸ் லே செக்ரட்டரியாக இருந்தார். அவரை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கடுமையான எதிர்ப்பு என்ன பண்ண கொடுத்தோம். ஆனா அதை மீறி போட்டாங்க. ஆனாலும் வரத்திலிருந்து ஜெயம் வரும் என்பது போல பாத்தீங்கன்னா அங்கு வந்த பினான்சியல் அட்வைசர் ட்ரெஷரர் வந்து பாத்தீங்கன்னா ஜோசப் ரெஜினால்ட் ஐசக்கன் அவர்கள் பாத்தீங்கன்னா உண்மையில மிக நேர்மையாக மிக அருமையாக என்ன பண்ணாங்க, கொண்டு போனாங்க. அவர்களுக்கு ஸ்பெஷல் thanks என்ன வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் செய்த நன்றிகளை நம்ம மறக்கக்கூடாது. அதுபோல திருநெல்வேலியை சேர்ந்த தேவா கேப்ரியல் அண்ணன் ரெண்டு பேரும் சேர்ந்து பாத்தீங்கன்னா அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வந்துட்டு இன்னும் அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு அவ்வளவுதான், ஏத்தம் எல்லாம் காலி அப்படின்னு நினைக்கும் போது அருமையான கடிவாளம் போட்டு அந்த அப்பாயின்மெண்ட்ஸ் எதையுமே போடக்கூடாதுன்னு சொல்லி டிரான்ஸ்பர், அதுபோல எந்த விதமான பண பரிவர்த்தனைகள் எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொம்ப தெளிவா இது பண்ணாங்க. குறிப்பாக நம்முடைய மீடியாவுக்கும் பாத்தீங்கன்னா தடை விதிக்க வேண்டும் என்று எதிரணியினர் எவ்வளவோ முயற்சி செய்தும் அதற்கும் தடை விதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆயர்கள் மாற்றத்தெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிறு குழப்பம். அதாவது முதல்ல வந்து ஜோசப் அண்ணன் ரொம்ப அருமையா பண்ணாங்க, ரொம்ப அருமையா பண்ணாங்க அண்ணன், ரொம்ப நன்றினே. ஆனா இடையில வந்து பாத்தீங்கன்னா கடைசியில தான் பாத்தீங்கன்னா அந்த கடைசி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கூட்டத்துல கொஞ்சம் தடுமாறிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா தேவா கேப்ரியல் அண்ணன் கலந்துக்கல. ஏன்னா அண்ணன் வந்து ரொம்ப தெளிவாவே இருக்காங்க, நான் வந்து எந்த இடத்துக்கு வந்தாலும் நன்மை செய்யறதா தான் வருவேன்னு சொன்னாங்க. அண்ணன் கலந்துக்கல. ஜோசப் அண்ணன் சின்ன தடுமாற்றம் வந்தாலும் அந்த பண விஷயத்துல அந்த ஒரு 15 கோடி என்ன பண்ணும் மெட்ராஸ் டைசிஸ்க்கு கொண்டு போறதுக்காக முயற்சி செய்தாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா ஒருவேளை இவர்கள் கையில இருந்தா என்ன பண்ணணும், இது வந்து வீணா போயிடுங்கிறதுக்காக அங்க கொண்டு போகணும்னு நினைச்சாங்க. ஆனா அது வந்து நிச்சயமாக தவறான ஒன்று. அதை தவிர்த்து விட்டு பார்த்தால் ஜோசப் ரெஜினால்ட் ஐசக்கன் வந்து பாத்தீங்கன்னா மிக சிறப்பாக அண்ணன் நம்மகிட்ட சொன்ன மாதிரி டிஎஸ்எஃப் குரூப் நம்ம தான் முள்ளுனாங்க, கடைசி வரைக்கும் முள்ளாக இருந்துட்டாங்க. நல்லவர்களுக்கு வந்து நல்லவர்களாக இருந்தார்கள். அண்ணனுக்கு ரொம்ப thanks. இந்த திருமண்டலத்தில் இத்தனை நாட்கள் நாங்கள் போராடி கொண்டிருப்பது ஒரு நல்ல நிர்வாகம் வர வேண்டும் என்பதற்காக. நான் மீண்டும் அழுத்தமாக சொல்கிறேன், தேர்தல் நேரத்தில் மட்டுமல்ல, தேவை இருக்கும் போதெல்லாம் நீங்கள் தேடும் போதெல்லாம் நாங்கள் வருவோம். அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா திருமண்டல மீட்பு இயக்கம். இதை நாங்க வந்து பாத்தீங்கன்னா மீடியால மட்டும் பேசல, நாங்க வந்து என்ன பண்ண இறங்கி செயல்பட ஆரம்பிச்சிட்டோம். நிறைய பேர் ஆதரவு கொடுத்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் வருங்காலங்கள்ல நாளை மறுநாள் என்ன பண்ணுவாங்க, திரும்பவும் அறிவிப்பு கொடுப்போம். தூத்துக்குடியில மிக பிரம்மாண்டமான ஒரு மீட்டிங் நாங்கள் நடத்த இருக்கிறோம். இதுல அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். நாங்கள் அன்போடு அனைவரும் அழைக்கின்றோம், நேரே வந்து அழைப்போம். தூத்துக்குடியில் அப்படிங்கிறதுனால 24 சேகரங்கள்லயே என்ன பண்ணுவோம், நாங்கள் எல்லாரையும் ஆயர்களையும் வந்து சந்திப்போம், அனைத்து மக்களையும் சந்திப்போம். நீங்கள் அனைவரும் அதில் கலந்து கொண்டு உங்களுடைய ஆதரவை கொடுக்க வேண்டும். நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல நாங்கள் யாருக்கும் எதிரானவர்கள் இல்லை. இந்த திருமண்டலத்தை சீர்படுத்துவதற்காக நாங்கள் வந்திருக்கிற உங்கள் பிள்ளைகள், நீங்கள் எங்களை ஆதரிக்க வேண்டும். இதற்கான ஆதரவை தேடி நாங்கள் அனைத்து தலைவர்கள்ட்டையும் சொல்லுவோம். இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எந்த தனிப்பட்ட நபருக்கானதல்ல, இது திருமண்டலத்துக்கானது. ஸோ எனவே நல்லவர்கள் அனைவரும் வந்து இணையுங்கள். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய சப்போர்ட் வந்துட்டு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க புதிய நபர்களை நீங்கள் காண்பீர்கள். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பினான்சியலாகவும் சரி, பொலிட்டிக்கலாகவும் சரி, போலீஸும் சரி, எல்லாத்துக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவருடைய சப்போர்ட்டும் இருக்குது. எனவே எந்த தயக்கமும் நீங்க வாங்க, புதியவர்கள் வாங்க. கண்டிப்பாக 2 அணியினர் கிட்டத்தட்ட 21 வருடமாக இந்த திருமண்டலத்தை முன்னேற்ற பாதையில் செல்லாமல் தங்களுக்கான நலனில் மட்டுமே ஈடுபட்டனர். அதற்காகத்தான் நாங்கள் மாற்றாக வந்திருக்கிறோம். இந்த திருமண்டலம் வந்து பள்ளிகள், ஆலயங்கள் மற்றும் மருத்துவமனைகள்லாம் என்ன பண்ணணும், பெரிய லெவல்ல கொண்டு போனோம். நாசரேத்துல இருக்கிற அந்த ஆலய பேராலயமா இருக்கட்டும், அந்த ஆஸ்பத்திரி முக்கியமா பாத்தீங்கன்னா லூக் ஆஸ்பத்திரி நான் கடந்து போகும்போது என் மனதுல எழும்புகின்ற ஒரு ஆசை, அது ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஆக்க வேண்டும். அதற்கு நல்ல மனிதர்கள் இங்கே எழும்பி வர வேண்டும். அனைவரும் எந்த தயக்கமும் இன்றி வாங்க. நீதிபதி ஐயாட்டே நான் பேசினேன், அவர்கள்ட்டும் நிறைய கடந்த கால தவறுகளை அவர்களும் என்ன பண்ணிருக்காங்க, இந்த இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்ணணும் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணிருக்காங்க. ஸோ நிச்சயமாக இந்த தடவை எந்த தவறும் இல்லாம மிக சிறப்பான தேர்தல் நடவடிக்கைகளை செய்வாங்க. யாரை தவிர்க்கணும், யாரை வந்து அணைக்கணும், எப்படி செல்ல வேண்டும் என்று அனுபவமே சிறந்த ஆசான்னு சொல்லுவாங்களே, அது போல ஐயாக்கு நிறைய அனுபவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை பயன்படுத்தி மிக தெளிவான ஒரு தேர்தலை மிக விரைவாக, ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது உயர் நீதிமன்றத்துல கூட்டுப்பட்டவங்க திருமணம் பண்ண போறாங்களா, உச்ச நீதிமன்றம் போறாங்களா, அவங்க எங்க வேணாலும் போன டபுள் பெஞ்ச் போறாங்களா. ஆனால் இவர்களுக்கு எதிராக கர்த்தர் இருக்கிறாரு. நான் ஏற்கனவே சொன்னது போல பாத்தீங்கன்னா ஆமானை வந்து உயர்த்துவார், ஆனா என்ன பண்ணுவார், தரை மட்டும் தாழ்த்துவார், தாழ்த்திட்டாரு. சோ இவர்கள் வந்து என்ன பண்ண முடியாது, எந்த காரணத்தை கொண்டும் இவர்கள் தேர்தலில் நின்று வெற்றி பெற முடியாது என்பதற்காக எப்படியாவது தடையாணை பெற்றுக்கொண்டு இது போல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி போட்டு கொண்டு போயிடலாம்னு நினைக்கிறாங்க. நிச்சயமாக கர்த்தர் இனிமேல் அனுமதிக்க மாட்டார். மிக விரைவில் இந்த வாரத்திலே கூட என்ன பண்ணுவாங்க, அனௌன்ஸ் பண்ணி அடுத்த வாரத்துல அந்த டிசி எலெக்ஷன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கூடுமானால் இந்த 2025ஆம் ஆண்டுக்குள்ள அனைத்து தேர்தல் நடவடிக்கைகளையும் முடித்துவிட வேண்டும் என்று நாங்களும் விருப்பப்படுகிறோம். நீதிபதி ஐயா அவர்களும் நிச்சயமாக அதை செய்து முடிப்பார்கள். சோ எனவே இதில் வந்து அனைவரும், நான் அவங்களையும் சொல்றேன், நீங்க தயவு செய்து நீங்க நம்ம உங்களுடைய நேரத்தை வீணாக்காமல், திருமண்டல மக்களுடைய நேரத்தை வீணாக்காமல், சுப்ரீம் கோர்ட் போறேன் அங்க போட்டு போறேன்னு போடாம நீங்க மக்களிடம் சென்று உங்களை நீங்கள் செய்த நன்மைகளை சொல்லி நீங்கள் ஓட்டு கேளுங்க. கண்டிப்பா என்ன பண்ணுங்க, உங்களுக்கு மக்கள் ஆதரவு கொடுத்தா நீங்க வெற்றி பெற்று வந்து என்ன பண்ணுங்க, நீங்க தேர்தலில் நின்று அப்புறம் என்ன பண்ணுங்க, உங்களை நிரூபித்து ஆட்சி பீடத்துல வந்து அமர்ந்து நல்லது செய்யுங்கள். அதுதான் நான் இன்னைக்கு சொல்றேன். எனவே மக்கள் அனைவரும் தெளிவாக நீங்கள் இத்தனை நாட்கள் பார்த்து கொண்டிருந்தீர்கள். இனிமேல் நமது திருமண்டலம் மிக சிறப்பாக அமையும். அதற்கான முயற்சிகளில் நமது திருமண்டல மீட்பு இயக்கம் எந்த தொய்வுமின்றி என்ன பண்ணும், உற்சாகமாக இன்னும் பன்மடங்கு வேகத்தோடு செயல்படும். அனைவருக்கும் வணக்கம்.
நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன்.